அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். பிற உயிர்களை கொன்று தின்பவன் பேரழிவு நோய்களை கூவி கூவி அழைக்கிறான் என்கிறார் மேல்நாட்டு அறிஞர் ஒருவர். மனிதன் உண்ணும் உணவு வகைகள் இரண்டு. அவை காய் உணவு வெஜிடேரியன் ஃபுட், கறியுணவு நான் வெஜிடேரியன் ஃபுட்டு. காய் உணவை நமக்கு தருபவை புல், பூண்டு, செடி, கொடி, மரம் ஆகிய ஐவகை நிலைத்திணைகள், அதாவது தாவரங்கள். கரியுணவை நமக்கு தருபவை சிற்றுயிரிகள், நீருயிரிகள், பறவைகள் மற்றும் விலங்குகள் ஆகிய நால்வகை உயிரினங்கள். நிலைத்திணைகள் தாம் வாழும் நிலத்திலிருந்து நீரையும் உயிர்ச்சத்துகளையும் வேர் மூலம் பெறுகின்றன. சூரிய ஒளியிலிருந்து இலைகளில் உள்ள பச்சையம் மூலமாக தமது உணவை தயாரித்து கொள்கின்றன. கறி உணவின் நான் வெஜிடேரியன் ஃபுட் மூலங்களான சிற்றுயிரிகள், நீருயிரிகள், பறவைகள், விலங்குகள் ஆகியவை தமக்கு வேண்டிய உணவினை வாய் வழியாக உட்கொள்கின்றன. வேர் வழியாகவும் இலை வழியாகவும் உணவை பெறும் நிலைத்திணைகள் உள் ஈர்ப்பவை நோய்மிகளோ வைரஸ், நுண்ணுயிரிகளோ பாக்டீரியோ கலவாத தூய உணவு. எனவே எந்த காய் உணவிலும் நோய்மிகளும் வைரஸ், நுண்ணுயிரிகளும் பாக்டீரியா இருப்பதில்லை. வாய் வழியாக உணவை உட்கொள்ளும் சிற்றுயிரிகள், நீருயிரிகள், பறவைகள், விலங்குகள் முதலியவை உண்ணும் உணவுகள் தூய்மையானவை அல்ல. அவை உட்கொள்ளும் உணவுடன் அவை வாழும் சூழலில் காணப்படும் நோய்மிகளையும் வைரஸ், நுண்ணுயிரிகளையும் பாக்டீரியா சேர்த்தே உண்கின்றன. நமக்கு கறியுணவை நான் வெஜிடேரியன் ஃபுட் தரும் இவற்றின் வாய், குடல் எங்கும் நோய்மிகளும் நுண்ணுயிரிகளும் நீக்கமற நிறைந்திருக்கின்றன. இந்த நோய்மிகளும் நுண்ணுயிரிகளும் அவற்றின் குருதியில் கலந்து உடல் எங்கும் பரவி அவற்றின் தசைகளிலும் குடிபுகுந்து அங்கு இனப்பெருக்கம் செய்து வாழ்கின்றன.
இந்த நோய்மி மற்றும் நுண்ணுயிரிகளில் வெப்பத்தால் அழியாதவையும் இருக்கின்றன. புலால் உணவை நான் வெஜிடேரியன் ஃபுட் தயாரிக்கையில் வேக வைத்தல், அவித்தல், வறுத்தல், பொரித்தல் ஆகிய எந்த முறையிலும் அழிந்து போகாத நோய்மிகளும் நுண்ணுயிரிகளும் நமது உடலுக்குள் சென்று தசைகளில் குடியேறி இனப்பெருக்கம் செய்து பல்கி பெருகியவுடன் நம்மை நோய்வாய்ப்படுத்தி வீழ்த்து விடுகிறது. சீன நாட்டில் தோன்றிய கொரோனா நோய்மி உருவான கதை இதுதான். அங்கு நடமாடும் உயிரினங்களில் அவர்கள் தின்னாத ஒரே உயிரினம் மனிதன்தான். புழு, பூச்சி, வெட்டுக்கிளி, தேள், நண்டுவாய்க்காலி, கரப்பான், வண்டு, வண்ணத்து பூச்சி, காடை, கௌதாரி, காக்கை, கழுகு, குருவி, பருந்து, வௌவால், ஆந்தை, நாய், பூனை என அனைத்தும் அவர்களுக்கு உணவாகின்றன. விலங்குகளில் எதையும் அவர்கள் விட்டு வைப்பது இல்லை. காட்டிலும் நாட்டிலும் எதையெதையோ தின்று உயிர் வாழும் பன்றிகளை அடித்து சமைத்து உண்டால் அதன் தசைகளில் ஊடுருவியுள்ள நோய்மிகளும் நுண்ணுயிரிகளும் நமக்கு தீங்கு செய்யாமல் நன்மையா செய்யும்? பிணங்களையும் அழுகிய விலங்குகளையும் உண்டு வாழும் கழுகின் கறி நமது வயிற்றுக்குள் போனால் உடலை வளர்க்குமா, நோய்களை வளர்க்குமா? மனிதனை தாக்கும் பறவை காய்ச்சல், பன்றிக் காய்ச்சல், சிக்கன் குனியா போன்ற நோய்களெல்லாம் விலங்குகள் மூலம் மனிதனுக்கு பரவக்கூடியவை. இத்தகைய நோய்களை ஜுனாட்டிக் நோய்கள் என்கின்றனர். இப்போது உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கும் கொரோனாவும் இந்த வகையே. சீனாவில் இப்போது பரவி வரும் ஃபோனிக் பிளேக் என்னும் கொள்ளை நோயும் மர்மோட் என்னும் காட்டு அணிலை வேட்டையாடி உண்பதால் ஏற்பட்ட விளைவு என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் விலங்குகளின் இறைச்சி அனைத்துமே மனிதனுக்கு நோயை பரப்பும் ஊடகமாக இருந்து வருகிறது. தன் உடலை பருக்கச் செய்வதற்காக மற்ற உயிர்களின் உடலை தின்கின்றவன் எவ்வாறு அருள் உடையவனாக இருக்க முடியும் என்று கேட்கிறார் வள்ளுவர். தன் ஊன் பெருக்கற்கு தான் பெரிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அரசு. அருள் வற்றி போய்விட்டதாலோ என்னவோ தன் நாட்டின் நாற்புறமும் நாடு பிடிக்கும் ஆசை கொண்டு அலைகிறார்கள் சீனர்கள்.
சீன நாட்டில் ஊகான் மாநிலத்தில் தின்னக்கூடாத ஏதோ ஒரு உயிரினத்தை தின்று அதன் விளைவாக கொரோனா அங்கு முளைத்து எழுந்தது. பல்லாயிரம் சீனர்களையே பலி கொண்ட இந்த கொரோனா இன்று உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. 5 இலக்கத்திற்கும் அதிகமான உயிர்களை பலி கொண்டிருக்கிறது. இத்துணை உயிர் இழப்புகள் ஏற்பட்டும் சீன நாட்டினருக்கு இன்னும் நல்லறிவு வரவில்லை. சீன காடுகளில் வாழும் ஒரு வகை அணிலை வேட்டையாடி தின்றதால் அதிலிருந்து பரவிய நோய்மையால் அங்கு பிளேக் என்னும் கொடிய நோய் இப்போது பரவி வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. நாவை கட்டுப்படுத்த தெரியாத சீனர்களால் உலகெங்கும் புது புது நோய்மைகள் தோன்றி மனித குலத்தையே அச்சத்திற்கு உள்ளாக்கி வருகிறது. உலகில் படைக்கப்பட்ட அத்துணை உயிர்களும் தனக்காகவே என்று கருதும் சீன நாட்டினரின் கொள்கை அவர்களது தன்முனைப்பையே பறைசாற்றுகிறது. ஆசையை விட்டொழியுங்கள் என்று சொன்ன புத்தரை வணங்கும் சீனர்கள் ஆசையின் மறுவடிவமாகவே உருவெடுத்து வருகின்றனர். நாய், பூனை, நரி உள்பட அனைத்தையும் கொன்று உண்ணும் சீனர்கள் அடுத்து மனிதர்களையும் கொன்று உண்கின்ற காலம் விரைவில் வரத்தான் போகிறது. மனைவியை கணவன் கொன்று உண்பான், மாமியாரை மருமகள் கொன்று உண்பாள். எத்துணை கேவலமான உணவு பழக்கத்தை சீனர்கள் பின்பற்றுகிறார்கள். நம் நாட்டிலும் புலால் உண்பவர்கள் நிரம்பவே இருக்கிறார்கள். நல்ல வேளையாக அவர்கள் ஆடு, மாடு, கோழி, மீன், நண்டு என்ற அளவில் தமது ஆசைகளை அடக்கி வைத்திருக்கிறார்கள். பன்றி, எருமை, ஒட்டகம் உண்பவர்கள் இருந்தாலும் அவர்கள் மிகச் சிறுபான்மையினரே. எந்த விலங்கு அல்லது பறவை அல்லது மீனின் கறியாக இருந்தாலும் சரி, அதில் நோய்மைகளோ நுண்ணுயிரிகளோ இல்லை என்று யாரேனும் கூற முடியுமா? ஆடு, மாடு ஆகியவை புல், பூண்டு, செடி கொடிகளை மட்டுமே உண்பதால் அவற்றின் கறியில் நோய்மைகளும் நுண்ணுயிரிகளும் மிக குறைவாக இருக்கும். ஆனால் பூச்சி புழுக்களை உண்ணும் பறவைகள், அழுகிய உடல்களை கொத்தி தின்னும் கடல் மீன்கள் போன்றவற்றில் கறியில் நோய்மைகளும் நுண்ணுயிரிகளும் நிரம்பவே இருக்கும் என்பதில் ஐயமில்லை. கறியுணவை நான் வெஜிடேரியன் ஃபுட் உட்கொள்ளும் நமக்கு உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இருக்கும் வரை நோய்மைகளும் நுண்ணுயிரிகளும் நம்மை ஒன்றும் செய்யா. எப்பொழுது நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைகிறதோ அப்பொழுது நாம் நோய்ப்படுக்கையில் வீழ்வதினின்றும் தப்பிக்க முடியாது. கொல்லாமை என்னும் அறத்தை மேற்கொண்டு ஒழுகுபவனை, அதாவது புலால் உண்ணாதவனை, நோய் தொற்றுக்கு வாய்ப்பு இல்லாத காரணத்தால் இறப்பு கூட அத்துணை எளிதில் நெருங்காது என்கிறார் வள்ளுவர். கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிர் உண்ணும் கூற்று. நோயற்ற வாழ்வு விரும்புவோர் கறி உணவை நான் வெஜிடேரியன் ஃபுட் தவிர்த்து காயுணவு வெஜிடேரியன் ஃபுட் உட்கொள்ளல் சாலச் சிறந்தது. ஆனால் நாட்பட்ட பழக்கத்தை அத்துணை எளிதில் விட்டுவிட முடியுமா என்று சிலர் கேட்கக்கூடும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்கிறார் திருவள்ளுவர். எனவே சிந்தனை செய் தமிழா, சிந்தனை செய். சிந்தித்தால் நல்வழி நம் கண்களுக்கு புலப்படாமல் போகாது. நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் உறுப்பினராக சேர்ந்தமைக்கும் மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.